ஸோ பிக் பாஸோட ஃபோர்த் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் பயங்கரமான சில விஷயங்கள் நடக்குது. ஓகே, இன்னொரு பக்கம் விஜே விஷாலோட அப்பா வந்து இந்த வீட்டையே கல கல கலகலன்னு வச்சிட்டு இருக்காரு. ரிட்டனு கவுண்டர் மேலே கவுண்டர் போட்டிருக்காரு. ஒரே ஒன்று, இவரை பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸாக மாற்றிருந்தா இன்னும் நல்லா இருக்கும் போல. அந்த மாதிரி பல சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். பல பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, எங்க என்னங்க நீங்கள் சௌந்தர்யாவை எப்படி பேசுறீங்கன்னு. ஏம்மா தப்பு பண்ணாதான் பேசதாங்க செய்வாங்க. ஸோ ஜாக்லின் வந்து இந்த மாதிரி நான் ஃப்ரெண்டாக இருந்து முதுகுல குத்துறேன்னு ஜாக்லின் பண்ணுறதில்ல. ஃப்ரெண்டா ஃப்ரெண்டு, இல்லைனா இல்லை அப்படின்றதான். ஃப்ரெண்டு பின்னாடி ஒரு மாதிரி பேசிட்டு முன்னாடி வந்து ஐ ஜாக்லின்ற மாதிரி நாடகம் போடுறது, இந்த மாதிரி இது பண்ணுறது தான் வேண்டான்றேன். தைரியம் இருந்தால் எனக்கு பிடிக்கல ஜாக்லின், என் கூட பேசாத ஜாக்லின், மூஞ்சுக்கு நேராக சொல்லிட்டு சௌந்தர்யாவை கிளம்ப சொல்லுங்க, நான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேன். உட்காந்துட்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு பின்னாடி ஒன்று பேசிட்டு முன்னாடி பேசுறது தப்பாக இருக்குது. அதான் நான் சொல்ல வந்தேன். ஜாக்லின் பின்னாடியும் பேசியிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது முன்னாடியும் பேசியிருக்காங்க, முன்னாடியும் சொல்லியிருக்காங்க. சொன்னதான் பின்னாடி போய் பேசுறாங்கன்றது தான் பாயிண்ட். அதை தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ஃபோர் கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ப்ரோமோ ஃபோரில் பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. என்ன டாஸ்க்னா, வீட்டுக்குள்ளே வர எல்லா கெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடான கருத்து வைங்க, முரண்பாடான கருத்து இருந்தால் கேள்வி கேளுங்கன்றது. ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேரும் அருணை போட்டு வெளு வெளுன்னு எடுத்துட்டாங்க. மஞ்சூரோட ஃபேமிலியாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் தீபக்கோட ஃபேமிலியாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி கிழிச்சு தொங்க விட்டாங்க. அதை பற்றி நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தாச்சு. இருந்தாலும் சொல்லிடுறேன். ஸோ அந்த அருண் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்து ஒரு டிரைவர் எப்படி ட்ரீட் பண்ணுவார், இதுவை எப்படி ட்ரீட் பண்ணுவார், அது வந்து எனக்கு ரொம்ப க கஷ்டமாக இருந்துச்சு. கேரக்டர் அசாசினேஷன் பண்ணீங்கன்றது அது அருணோட தப்பு, மாற்று கருத்தில். அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, மஞ்சரியோட ஃபேமிலி வந்து ப்ரொஜெக்ஷன்ன்ற வார்த்தை நான் யூஸ் பண்ணலன்ற மாதிரி அருண் ப்ராமிஸ்லாம் பண்ணியிருப்பாரு. அந்த வார்த்தையை அருண் யூஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் அதை அதுக்கு சத்தியம் போட்டு நான் வெளியே போயிடுறேன்னு கூட எல்லாம் பேசுவார். கடைசியில் ஒரு ப்ரொஜெக்ஷன்ற வார்த்தையை பயன்படுத்திடுவாருன்றதை எக்ஸ்போஸ் பண்ணி அருணை காலி பண்ணியிருப்பாங்க. இது ரெண்டு. ஓகே, அதை தவிர்த்து மூணாவது, மஞ்சுரிய விஷால் அவங்க அப்பா பேசுறாரு. விஷால் ஏமா உனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி சிம்பிளாக முடிச்சிருவாங்க. ஒரு கேரக்டரா எனக்கு பிடிக்கும், ஆனால் இந்த பிக் பாஸ்ல அவனை எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி ஒரே டைலாக்ல முடிச்சு விட்டாங்க. அடுத்து ரயனோட அக்கா, ஸோ மஞ்சரிக்கும் முத்துக்குமரனுக்கும் ஏன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கினது பிடிக்கல, ஏன் உங்களால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியலன்ற ஒரு கேள்வியை வச்சிருக்காங்க. இதுதான் அந்த ப்ரோமோவில் நடந்த செக்மெண்ட்டுகள். ஓகே, அதுக்கு என்னென்ன பதில் சொல்கிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, சரி, இப்போ கண்டென்ட் லைவ்ல நடந்த பல சம்பவங்களுக்குள்ள போயிடுவோமா? ஸோ குறிப்பாக ஃபஸ்ட்டு விஜே விஷாலோட அம்மாவும் அவங்க பாட்டியும் உள்ளே வராங்க. வந்த உடனே விஜய் விஷாலோட வாய்ஸ், அவங்க அம்மாவோட வாய்ஸ் கேட்குது. அதுக்கப்புறம் உள்ளே வந்து கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டாரு. அதுலேயும் குறிப்பாக வந்தவுடனே எல்லாருமே வந்து சௌந்தர்யா ஃபேவரட், சௌந்தர்யா ஃபேவரட்ன்ற மாதிரி முதல்ல இருக்காங்க. ஓகே, எல்லாரும் வந்து கேமை ஃபோக்கஸ் பண்ணி விளையாடுங்க, கேமை ஜாலியாக விளையாடுங்கன்ற மாதிரி அவங்க அம்மா வந்து எல்லாருமே பேசுகிறாங்க. அதில் குறிப்பாக ஜாக்லின் ரொம்ப ஒல்லியாயிட்டு இருக்கீங்க, வேற மாதிரி இருக்கீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு பேசிட்டு பெட்ரூமில் போயிட்டு பல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஏன்டா நீ சைலண்டாக அப்செட் ஆகி ஒரு மூலையில் உட்கார்ற, கேம் இறங்கி விளையாடுறா, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அது இறங்கி விளையாடுறான்னும் போது விஷாலே சொல்றாரு, இது ஒரு கோடி ரூபா கொடுத்தா கூட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்னும் போது உடனே அதை ஒழுங்காக பயன்படுத்தணும், நீ பயன்படுத்தாமல் சும்மா இருந்தீங்கன்னா வேலையே ஆகாது, நீ ரொம்ப டல்லாக இருக்க, இறங்கி கேமை விளையாடு, இதெல்லாம் பண்ணுன்ற மாதிரி அவங்க அம்மாவும் பாட்டியும் பயங்கரமான அட்வைஸ் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் அப்பா ஏன் வரலன்னு கேட்கும்போது அப்பா கூட தான் நீ பேசவே இல்லையே, பேசினா தானே வரத்துக்கு, ஸோ அதனால அவர் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு அதனால வரமாட்டேன்ற மாதிரி இருக்காரு அப்படின்ற சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஓகே, அப்போ அவங்க பாட்டி சொல்றாங்க, எல்லாம் சரியாகும்டா, நீ மேலே முன்னேறி போயிட்டே இருப்ப, கடவுள் நல்லா பார்த்துப்பாரு, சோதனை காலம் தான் சரியாகும் அப்படின்ற சொல்லிட்டு இருக்க டைம்ல தெய்வங்கள் எல்லாம் தோத்தே போகும்ன்ற சாங் வருது. ஓகே, அந்த சாங் போட்டோடனே விஜே விஷால் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டார். இந்த மாதிரி ஒரு விஜே விஷால் பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு விஜே விஷால் மேலே நான் வச்சிருந்த பர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல, நான் வந்து கேம்ல எனக்கு அவருடைய அணுகுமுறையை வந்து எனக்கு பிடிக்கல. இப்போ இதை பார்த்தோன்னே கொஞ்சம் அந்த அபிப்பிராயம், அவர் மேலே வச்சிருந்த அபிப்பிராயம் கொஞ்சம் பாசிட்டிவாக மாறுறது அப்படின்றது என்னால் பார்த்து புரிஞ்சிக்க முடியுது. So super. அந்த பாட்டு போட்டோன்னே விஜே விஷால் அதை அழுதது நமக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஒரு பிரேக்கிங் மூமெண்ட்டாக தான் இருந்தது. உள்ளே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அவர் கட்டி பிடிச்சி ஒரு வைப்பு கிரியேட் பண்ணாருங்க. மெரசல் மெர்சல் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சீசன் செவனில் சரவணன் விக்ரமன் ஒருத்தர் அவங்க அப்பா வந்து ஒரு சம்பவம் செஞ்சாரு பார்த்தீங்களா, எக்ஸாக்ட்லி அதே தான் இங்கே. கவுண்டர் மேலே கவுண்டர் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம். எப்படி நீங்கள் வீட்டுக்குள்ளே இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கீங்களோ, நீங்கள் தூங்குறதும் எழுந்துக்கிறதுலேருந்து நான் இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்ன நடக்குதுலாம் எனக்கு தெரியுன்றதை ஓப்பனாக உடைக்கிறாரு. வந்தோடனே Soundarya you are my favourite அப்படின்றத சொல்லிட்டு பேக்கரிலாம் தருவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க, குழந்தைத்தனமாக இருக்காங்கன்ற மாதிரி சௌந்தர்யா பாராட்டி புகழ்ந்துட்டார். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு அவரை வரவேற்று எல்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பா ரொம்ப ஓப்பனாக பே இது நல்லா பேசுகிறாரு. ஆமாம், நான் ரொம்ப ஓப்பனாக பேசுவோமா, எல்லாம் ஓப்பனாக சொல்கிறேன், என் பையன் ஆஃப் ஓப்பன் தான், அவன் ஒழுங்காக பேச மாட்டான், இதெல்லாம் பண்ண மாட்டான்ற மாதிரி சொல்லிட்டு நல்ல வைப் செட் ஆகிட்டு இருக்க டைமில் பிக் பாஸ் கொளுத்தி வைக்கிறார். யார் கூட முரண் முரண்பாடான கருத்துக்கள் இருக்குது, முரண்பாடாக இருக்குது கேளுங்கன்னும் போது டேரெக்டாக அருண், என்னடா வர ஃபேமிலியெல்லாம் அருணையே அட்டாக் பண்ணுறீங்க, காலில் இருந்து எல்லா ஃபேமிலியும் அருண் அட்டாக் பண்ணுறது ஓகே, அது ரெண்டு கூட வேலிடான ரீசன். இவங்க ஏன் விஷாலும் அருணும் ஃப்ரெண்டு தானே, இவங்க ஏன் அட்டாக் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா விஷாலுக்கும் அருணுக்கும் ஒரு சண்டை நடந்துச்சுல, அந்த சண்டை அந்த சண்டையில் அருண் ஏன் கோவப்பட்டார், ஏன் பேசுனீங்க அப்படின்னு கேட்குறாரு. யார் மேலே தப்பு, விஷால் மேலே தப்பா அருண் மேலே? என் மேலே தான் சார் தப்பு, நான் தான் சார் அப்படி பேசியிருக்க கூடாது, அவன் என் நல்லதுக்கு தான் சொல்லியிருக்கான், பட் எனக்கு புரியல, லேட்டராக நான் ரியலைஸ் பண்ணிட்டேன். அது கூட நீங்களா ரியலைஸ் பண்ணல அருண் அவர்களே, ஜாக்லின் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அதெல்லாம் சொல்லி புரிய வச்சிருக்காரு, அதை புரிய வைக்கிறது தான் ரொம்ப நல்லது, அதை புரிய வச்சிருக்காங்க, நீங்களா ரியலைஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீங்கள் சண்டை போட்டிருக்க கூடாது, ஸோ உங்கள் மேலே தான் தப்பு, ஸோ அதை நான் அதை நீங்களா புரிஞ்சிருந்தா ஓகே, அவங்க சொல்லி புரிஞ்சிருக்காங்க, பட் எனிமே ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் சேர்ந்துக்கிட்டே இதெல்லாம் பண்ணிட்டீங்க, பட் எனக்கு ஏன்றது எனக்கு கேட்க தோணுச்சு, அதனால கேட்டப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தான் மஞ்சரி கிட்ட விஷாலை பிடிக்குமா பிடிக்காதான்னும் போது பிளேயராக பிடிக்காது, ஒரு பர்சனாக பிடிக்கும், நிறைய முரண்பாடு இருக்குது பிளேயரா அப்படின்ற மாதிரி ஓப்பனாக முடிச்சிட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் அருண் வந்து டவுன் ஆயாச்சு, ஆல்ரெடி ரெண்டு பேரை போட்டு அடி அடின்னு அடிச்சாச்சு. எனக்கு தெரிஞ்ச அருணை வந்து ஓட்டிங்க்கு புஷ் பண்ணுறாங்க, ஃபினாலேக்கு புஷ் பண்ணோன்னா ஒருத்தனை வந்து ஒரு மூணு ஃபேமிலி வந்து அட்டாக் பண்ணும்போது என்ன ஆகும், நம்ம நம்மளை மீறி ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகும், ஒரு எம்பத்தி கிரியேட் ஆகும், அவனுக்கு இது ஆகணுன்ற மாதிரி இருக்குல்ல, அந்த ஒரு சுச்சுவேஷனில் பண்ணுறாங்களோன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஓகே, அதுக்கப்புறம் அருணை தனியாக கூப்பிட்டு வச்சு அவங்க அப்பா பயங்கரமான பல விஷயங்கள்லாம் சொல்றாரு. தம்பி ஃபீல் பண்ணாத தம்பி, இதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. ஸோ நீயும் அவனும் ஃப்ரெண்டாக இருக்கீங்க, அது எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போறீங்கன்னு தெரியாது, கேமை விளையாடுங்க, சண்டை போட்டால் அதை நிறைய இடத்துல பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அருண் லோவாக இருக்கிற அருணையும் தட்டி கொடுத்து அவரை மோட்டிவேட் பண்ண ரீதி எனக்கு பிடிச்சிருந்தது. ஆல்ரெடி அவரே வந்து கேள்வி கேட்டார், எனக்கு கேள்வி கேட்க சொன்னாங்க, நான் கேள்வி கேட்டேன். ஸோ நீ ஃபீலாக இருக்க, நீ இது பண்ணுற, அதையும் வந்து உனக்கு பாசிட்டிவ் ஆக்குறேன்ற மாதிரி அதை பாசிட்டிவாக அருணுக்கு தட்டி கொடுத்த சீனுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா காலில இருந்து அருண் வந்து பெட்ரூமில் ஒரு வாட்டி அந்த லெட்டர் எடுத்துட்டு ஒரு மாதிரி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த லிவிங் ஏரியாலும் ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டார், கண் கலங்கி அழுதுட்டாரு. ஜெஃப்ரிலாம் ஆறுதல் பண்ணிட்டு இருந்தார். வரவன் போறவன்லாம் அடிச்சிட்டு இருந்தா ஒரு மனுஷன் பாவம் இல்லையா அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுது. இதுக்கு நடுவில் அவர் ஓவர் செமையாக பேசினாருங்க. என்னன்னா, இந்த ஷோக்கு எதுக்கு வந்திருக்கீங்க, எல்லாரும் எஃபெக்ட் போட தானே வந்திருக்கீங்க, நீங்கள் எங்கே எஃபெக்ட் போடுறீங்க, நிறைய பேர் எஃபெக்ட் போடவே இல்லை, பார்க்கும்போதெல்லாம் தூங்கிட்டு இருக்கீங்க, இது பண்ணிருக்கீங்க அப்படின்னா என்னது இது? ஸோ எஃபெக்ட் போடல போடலன்னு ஒரு பக்கம் மஞ்சரி மேடம் பயங்கரமாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ எஃபெக்ட் போடுறதே மஞ்சரி மேம் ஒரு பக்கம் போடுறாங்க, ஜாக்லின் மாதிரி ஒரு பக்கம் போடுறாங்க. இவங்கள மாதிரி எஃபெக்ட் போட்டு கேம் விளையாடுங்க, எதுக்கு எஃபெக்ட் போட்டு கேம் விளையாடாத இருக்கீங்க? இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி டப்பு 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 டப்புன்னு ஒட்டி ஒட்டை ஒட்டன்னு உடைக்கிறாருங்க, ஓட ஓடன்னு அடிக்கிறார். இன்னொரு பக்கம் லிவிங் ஏரியாவில் வந்து பேசுறாரு. ஸோ எதா இருந்தாலும் தப்போ சரியோ தோன்றதெல்லாம் பேசிடணும் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பேசினாங்களே, அதெல்லாம் நல்லா இருக்கு. அந்த மாதிரி தான் இறங்கி பேசணுன்றேன், இதெல்லாம் பேசி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணுன்றேன். நீங்க என்ன இப்படியே உட்காந்துட்டு தான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வந்துச்சு. பாட்டியும் அம்மாவும் விஷாலுக்கு ஊட்டி விடணும், விஷாலுக்கு இது பண்ணணும்னு சொல்லி ஊட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா எல்லாரையும் கவுண்டர் போட்டு, சௌந்தர்யாவா இருக்கட்டும், ராணவ இருக்கட்டும், அந்த வீட்டில் இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ஸையும் கவுண்டர் போட்டு பிளாஸ்ட் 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 ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுட்டு இருந்தார் அப்படின்றது பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் விஜய் விஷால் கிட்ட போய் அவங்க அம்மா பயங்கரமான அட்வைஸ்லாம் கொடுத்து இதெல்லாம் இது இது இருக்கு பார்த்து பண்ணிக்க அப்படின்ற மாதிரி அட்வைஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதுதான் தற்போதைய லைவ் நிலவரம். Bye guys.